இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, உறவினர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆற்றலும் இந்த நாளில் கிடைக்க ஜெபிக்கின்றேன். அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய அருள்கரம் இந்த பிள்ளைகளை தொடட்டும். உம்முடைய இறை வார்த்தைக்காக ஏக்கத்தோடு, தாகத்தோடு, வாஞ்சையோடு உம்முடைய சந்நிதியிலே முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை வழிநடத்தும் போது உம்முடைய தூய ஆவியின் அருளை இவர்கள் பெற்று மகிழ்வார்களாக. இவர்களுடைய குடும்பம் உமக்கேற்ற அன்பு குடும்பமாக, உம்முடைய பெயர் சொல்லுகின்ற பிள்ளைகளாக இவர்கள் ஒவ்வொரு நாளும் மாறச் செய்தருளும். இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளை இவர்களுக்கு மகிழ்ச்சியின் மனநிறைவின் நாளாக தாரும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 5-7 இறைவார்த்தைகள். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று கூறினார். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். அன்புமிக்கவர்களே, திராட்சை ரசம் தீர்ந்தபோது அம்மா சொன்னார்கள், அன்னை மரியாள் சொன்னார்கள், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள், தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று இயேசு கூறினார். இதை தியானிக்கும் போது எனக்குள் வந்த ஒரு செய்தி, கானாவூர் திருமண வீட்டில் அற்புதம் நடைபெற காரணமாய் இருந்தது எது? இயேசுவின் வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்தவர்கள் மட்டுமே இந்த அற்புதம் நடைபெறுவதற்கு காரணமாய் இருந்தார்கள். அவர்கள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது மட்டுமல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தவும் செய்தார்கள். எப்படி இது நிகழும்? தண்ணீர் எப்படி திராட்சை ரசமாக மாறும்? எதற்கு நாங்கள் தொட்டிகளில் தண்ணீர் நிரப்ப வேண்டும்? இது நடைமுறை சாத்தியமா என்றெல்லாம் அவர்கள் கேட்கவில்லை. மாறாக அந்த இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். கீழ்ப்படிந்தது மட்டுமல்ல, இயேசு சொன்னதை செய்தார்கள்.
இறைவனின் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அதை வாழ்வாக்குகின்ற உங்கள் வாழ்வில் கடவுளின் ஆசீர் கிடைக்க காலம் தாழ்த்தாது. குறித்த காலத்தில் ஆசீர் நிறைந்தே தீரும். இன்று தண்ணீரை போல் நமது வாழ்வில் நிரம்ப வேண்டியது எது? நமது வாழ்வில் கடவுள் மேலுள்ள நம்பிக்கை நிரம்ப வேண்டும். கடவுளின் மேலுள்ள உறவு நிரம்ப வேண்டும். கடவுள் மேலுள்ள அன்பு நிரம்ப வேண்டும். கடவுள் மேலுள்ள பற்று நிரம்ப வேண்டும். இறை வார்த்தை கேட்கின்ற மக்களாக கடவுள் தருகின்ற நன்மை காலம் தாழ்த்தாமல் கிடைக்கும். அந்த நன்மை கிடைத்தே தீரும். காரணம், கானாவூர் திருமண வீட்டில் காலம் தாழ்த்தாமல் இயேசு நன்மை செய்தார். நம்பிக்கையில் செல்லுங்கள். கானாவூர் வீட்டில் இயேசு செய்தது போல காலம் தாழ்த்தாமல் எனது வாழ்வில் இன்று அற்புதம் செய்வார் என்று உங்களுக்குள் சொல்லுங்கள். எனது குடும்ப பிரச்சனையில் இயேசு வருவார். எனது வாழ்வு பிரச்சனையில் இயேசு வருவார். எனது வாழ்க்கை சிக்கல்களை தீர்ப்பதற்கு இயேசு வருவார். எனது வேலையில்லா திண்டாட்டத்தில் இயேசு வருவார். எனது கடனில் இயேசு வருவார் என்று இன்று நீங்கள் ஜெபியுங்கள். அன்புமிக்கவர்களே, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இன்று நமக்கு கிடைக்கட்டும். ஏனென்றால் கடவுள் நம்முடைய ஒவ்வொரு சூழலையும் அறியக்கூடியவராக இருக்கின்றார். நம்முடைய நிலைமையை அறிந்து அவர் நமக்கு இறங்குபவராக இருக்கின்றார். கானாவூர் திருமண வீட்டில் நிலைமையை அறிந்து கொண்ட தெய்வம், அன்னை மரியாளின் பரிந்துரையோடு அந்த அற்புதத்தை செய்த தெய்வம் இன்று நம்முடைய வாழ்விலும் அதை செய்வார். எனவே நம்புவோமா? இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க நம்முடைய இல்லங்களில், நம்முடைய உள்ளங்களில், நம்முடைய இதயத்தில் நிறைய இன்று நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.